ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குருமா வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு எண்ணெய் வடச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம பட்டை கிராம்பு கொஞ்சம் கல்பாசி எல்லாம் போட்டு நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் என்னென்ன காய் போட்டிருக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, தக்காளி எல்லாம் போட்டிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி இதை உள்ளே போட்டு எண்ணெய் கூட வந்து நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்தப்பறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கா தக்காளி சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லா காயும் சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். இது கூட வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு கூட விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்கல, இன்றைக்கி இந்த காய் மட்டும் போதும்னு சேர்த்துருக்கிறேன். இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்தாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா காய் வந்து எண்ணெயில் வதக்கலாங்க. இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு காய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சித்த நேரம் வதக்கலாம் கொஞ்சம் நேரம். அதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு மிக்சி மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கலாங்க. இது கூட நம்ம வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் இந்த மாதிரி குருமா வைக்கும்போது இந்த மாதிரி அரைச்சி போட்டால் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதில் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா புதினா கூட நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா மட்டும்தாங்க சேர்க்குறேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் மூடி போட்டு நல்லா மைய சாஃப்டாக அரைச்சிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா காய் வந்து வேக விட்டுக்கலாங்க. நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா கூட ஒரு ரெண்டு விசில் விட்டு நிறுத்திக்கலாங்க. எல்லாமே இதே மாதிரி வணக்கி விட்டு இந்த மசாலா அரைச்சி ஊற்றி குக்கரில் கூட ரெண்டு விசில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் வைக்கல. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு ப பத்து நிமிஷம் வேக விடலாங்க. காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாவை அரைச்சி வச்சாச்சு. மசாலா பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் வந்து எடுத்து பார்த்தா நல்லா வெந்துருச்சுங்க. வெந்தப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்து நம்ம மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சம். இதுக்கு வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நம்ம இந்த வந்து தேங்காய் ஊற்றும் போது கிரேவி வந்து நல்லா திக்காக வந்துடும். அதுக்காக கொஞ்சம் அலசி தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு இந்த இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டோடனே அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த சப்பாத்தி வைக்கும்போது இந்த சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends.